ஐக்கிய தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் லீனஸ் ஜெயதிலக, ஊடகத்துறை ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் தர்மஸ்ரீ லங்காபேலி உள்ளிட்ட பலரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான கொள்கையை கடைபிடிக்கும் டிரம்பிற்கு எதிரான வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோக அட்டைகளையும் டிரம்பிற்கு எதிராக ஸ்ரீலங்கா மக்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்துவதாக எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறும் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
ඇයි අපි ට්‍රම්ප්ට විරුද්ධ?
ட்ரம்பிற்கு ஏன் நாங்கள் எதிர்ப்பு? அவர் தற்போது உலகப் போருக்கு அழைப்பு விடுக்கின்றார். அந்த போர் கொரியாவில் இருந்தா அல்லது சீனாவில் இருந்தா ஆரம்பிப்பது குறித்து பாரிய ஆபத்து காணப்படுகிறது. உலகப் போர் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டாலும் அபிவிருத்தி அடைந்து வருகின்ற எம்மை போன்ற நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும். ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக செல்கின்ற அகதிகளுக்கு எதிரான கொள்கையையே ட்ரம்ப் கடைபிடிக்கின்றார். மறுபுறம் முஸ்லிம்களுக்கு எதிரான கொள்கை, ஓரின சேர்க்கை சட்டத்துக்கு புறம்பாக பயங்கர மனோபாவத்துடன் செயற்படுகின்றார் ட்ரம்ப். பெண்கள் துஷ்பிரயோக சிந்தனையில் ட்ரம்ப் இருப்பதாக அமெரிக்க மக்களிடையே சாதாரண குற்றச்சாட்டு ஒன்று நிலவி வருகின்றது. எனவே ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து ஒட்டுமொத்த அமெரிக்காவின் பொருளாதாரத்தையும் வீழ்த்தப் போகின்றார். அமெரிக்காவின் பொருளாதாரம் டைட்டனிக் கப்பலை போல மூழ்க ஆரம்பித்திருக்கிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உலக பொருளாதாரத்தில் உச்சகட்டத்தை அடைவதற்கான இலக்கை சீனா கொண்டிருக்கின்றது. எமது நாட்டில் விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்ற இனவாதிகள் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததையிட்டு பெருமை பாராட்டிக் கொள்கின்றனர். ஆனால் உலக அழிவிற்கே ட்ரம்ப் அனைவரையும் இட்டுச் செல்வார். அதேபோன்று ஸ்ரீலங்காவையும் அழிவு பாதைக்கு இட்டுச் செல்லும் அபாயமும் காணப்படுகிறது.